அனைவருக்கும் மதிய வணக்கமுங்க. இப்போ சென்னை கும்மிடிப்பூண்டி சைட்டில் இருக்கேன். இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணியிருக்கோம். தோட்டத்து வீடுன்னு சொல்லுவோம். பார்த்திங்கன்னா அப்படியே கேரளா ஸ்டைலில் அப்படியே பண்ணியிருக்கிறோம். நாலு மூலைன்னு சொல்லுவோம். நாலு பக்கம் டேப்பர் இறக்கிட்டு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு போர்ட்டிக்கோ, சின்னதாக ஒரு போர்ட்டிக்கோ பண்ணியிருக்கிறோம். நாலு சைடு டேப்பர், சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு பால்கனிக்கு ஒரு சின்ன டேப்பர் மாதிரி இறக்கியிருக்கிறோம். மூணு சைடும் பார்த்திங்கன்னா முகப்புன்னு சொல்லுவோம். ஃப்ரண்ட்டு ரெண்டு சைட்லேயும் வச்சுருக்கிறோம். மேலே வந்து செராமிக் ஒரு ஓடு வந்து டெராகோட்டா கலர்னு சொல்லுவோம், ரெட்டுன்னு சொல்லுவாங்க. அது போட்டுட்டு கீழே வந்து பூவோடு போட்டு சீலிங் பண்ண போகிறோம். இது சைடில் எடுத்து காமிச்சிட்ருக்கிறேன். வீட்டுக்கு சைடில் அந்த சின்னதாக பார்த்திங்கன்னா ஒரு பால்கனி அந்த இடத்துல. போர்ட்டிக்கோ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செஞ்சதுக்கப்புறம் அந்த பில்லர் வந்து அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. எம்எஸ் உள்ள போஸ்ட் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து காங்கிரீட்டில் அந்த போஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆள் ஒரு ஆளுக்குள்ளே இருக்கேன். இது எல்லா சைட்டுக்கும் வந்து நம்ம ஒரு ரோடு டேப்பர் பண்ணி போடுவோம். அதே மாதிரி இந்த சைடுக்கும் போட்டிருக்கிறோம். பார்த்திங்கன்னா தெரியும். ஆள்லேருந்து வெளியே வந்தோம்னா அது வந்து கிச்சன், அப்படியே வந்து இங்கே ஒரு பெட்ரூமுக்கும் வந்து அப்படியே போட்டிருக்கிறோம். எல்லாமே ஒரு ரோடு டேப்பர் பண்ணி போட்டிருக்கோம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். பிளாட்டாக போட்டால் கொஞ்சம் இதாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பார்த்திங்கன்னா கிச்சனில் இருக்கேன். கிச்சன்லேயும் அதே மாதிரி பண்ணியிருக்கோம், ஒரு ரோடு டேப்பர் பண்ணி. இது வந்து இன்னொரு பெட்ரூம் இருக்கேன். பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக பைப் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சது. அடுத்தது ஓல் லைன் பண்ண போகிறாங்க. பெயிண்டிங் அவருக்கு கம்ப்ளீட்டாக எல்லாம் முடிச்சுட்டாங்க. அடுத்தது ஓல் லைன் பண்ண போகிறாங்க. இது ஒரு பெட்ரூம். ஓட்டெல்லாம் வந்து இறக்கி வச்சுட்டோம், செராமிக் ஓடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி சைடு இருக்கேன். இந்த வீட்டுக்கு பின்னாடி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெளியில் பேக் சைடில் ஒரு வழி விட்டுருக்காங்க. அதுக்கு நேர் மேலே ஒரு ஏ டைப் மாதிரி சின்னதாக போட்டிருக்கோம். Agasthya tile roof வாழ்க வளமுடன். நன்றிங்க. இது சைடில் அந்த பால்கனி பார்த்திங்கன்னா ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டாங்க. சென்னை கும்மிடிப்பூண்டி சைட் இது. தோட்டத்து வீடுன்னு சொல்லுவோம்.